ஹாய் மக்களே, how are you? வாழ்க வளமுடன். வாழ்க்கை கவிதைகளை இப்போ நம்ம 3 கவிதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கவிதை தேடல், செகண்ட் கவிதை வேடிக்கை, தேர்டு கவிதை பயணம். கவிதையை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு கவிதை தேடல். ஏழை உணவை தேடுகிறான், நடுத்தரவாதி பணத்தை தேடுகிறான், பணக்காரன் புகழை தேடுகிறான், புகழ் உள்ளவன் பதவியை தேடுகிறான், பதவி உள்ளவன் நிம்மதியை தேடுகிறான், நிம்மதி நல்ல மனதை தேடுகிறது. ரெண்டாவது கவிதை வேடிக்கை. இன்பமும் துன்பமும் என் முன்னே விளையாடுவதை வேடிக்கை பார்க்கிறேன். எலிகள் விளையாடுவதை வேடிக்கை பார்க்கும் பூனையைப் போல். மூணாவது கவிதை பயணம். ஏறிய பின் குதிரை இல்லை கழுதை என்று தெரிந்தால் உன் பயணத்தை நிறுத்தி விடாதே, தொடர்ந்து செல், வேறு வாகனம் கிடைக்கும் வரை. மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.